தீய சக்திகளை அழிக்கிற மிக முக்கியமான பொருள் இந்த குதிரை லாடம். குதிரைகள் யூஸ் பண்ணப்பட்ட இந்த குதிரை லாடம் முறையாக சுத்தி செஞ்சு அக்னிருத்ரன் சுவாமிகள் அவர்களால் பூஜை செய்யப்பட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த குதிரை லாடங்களாக நம்மக்கிட்ட இருக்குது. இந்த குதிரை லாடமை நம்ம ஃப்ரேம் மாதிரி செஞ்சு ஒரு குதிரை லாடத்துக்கான மந்திரமும் இதில் உருவாக்கி இந்த குதிரை லாடம் ஃப்ரேமை அக்னிருத்ரன் சுவாமிகள் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. இந்த குதிரை லாட ஃப்ரேமில் குதிரை லாடத்துக்கான எந்திரம் குதிரை லாடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த குதிரை லாடத்துக்கு நடுவில் இருக்கிறது tiger eye stone. Tiger eye ஸ்டோன்ன்றது semi precious stones வெரைட்டியில் ஒரு ஸ்டோன், உபரத்தின கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைகர் ஐ ஸ்டோன் வந்து நடுவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது எதிரிகள் தொல்லை நீக்கும், தீய சக்திகளையும் அழிக்கும். இந்த குதிரை லாடம் ஃப்ரேமுக்கு பின்னாடி என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, யாகம் செஞ்சு எடுத்த யாக பஸ்பம். யாகம் செஞ்சப்ப இந்த குதிரை லாடங்கள் எல்லாமே யாகத்தில் போட்டு எடுத்து தான் நம்ம இந்த ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த யாகத்துடைய பஸ்பம் வந்து இந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி இருக்கும். இந்த சக்தி வாய்ந்த குதிரை லாடமை நீங்கள் உங்களுடைய கடைகளில் வைக்கலாம், வீட்லேயும் வைக்கலாம். இதை நீங்கள் வாங்க விரும்புகிறீங்கன்னா ருத்ரா கிறிஸ்டலை காண்டாக்ட் பண்ணலாம்.